என்னங்க, இந்த வீட்டில் ஒன்று நான் இருக்கணும், இல்லை உங்கள் அம்மா இருக்கணும். யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. என்ன மகா, என்ன பண்ணி வச்சது அந்த கிழவி? நீ ஏன் இப்படி டென்ஷன் ஆகிற? எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான். சீக்கிரமாக நானா அவங்களான்னு முடிவெடுங்க. நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன், நீ கிளம்பு செல்லம். நம்ம சினிமாவுக்கு போயிட்டு அப்படியே ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போய் நைட்டு டின்னரை சாப்பிட்டு வந்துடலாம் என்று அவளை அழைத்தவாறே சொன்னான் மகேஷ். மறுநாள் காலை. அம்மா, நீ சீக்கிரம் கிளம்புமா. எங்கடா மகேஷ்? உன்னை ஹோமில் சேர்த்து விடுறம்மா. அங்கே உனக்கு எல்லா வசதியும் கிடைக்கும். உன்னை போலவே நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. அவங்க கூட நீ சந்தோஷமாக இருக்கலாமா? டே மகேஷ், எனக்கு இங்கே என் பேர குழந்தைகளோட இருக்கிறது தான்டா சந்தோஷம். உங்கள் அப்பா சாகும்போது உனக்கு வயசு 8. உன்னை வளர்க்க நான் பட்ட கஷ்டத்தை சொல்லி புரியாது. எல்லா கஷ்டமும் தீர்ந்து இப்போ தான் நான் பேர குழந்தைங்க கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன்டா. என் கடைசி காலத்தை இங்கேயே கழிச்சிட்டு போயிடறேன்டா. உன்னை இப்போ விளக்கமெல்லாம் கேட்கலன்னா உயிரை வாங்காதம்மா, கிளம்பு என்று கொஞ்சம் அதட்டல் தோணியில் மகேஷ் சொல்ல கலங்கி நின்றாள் மரகதம். 2 மாதங்கள் உருண்டோடின. மகேஷும் மகாவும் கடை தெருவுக்கு சென்று திரும்பும் வேளையில் எதிரே வந்த லாரி மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு மகேஷ் சிறு காயத்துடன் தப்பியிருந்தான். மகாவிற்கோ பலத்த அடிபட்டு சுகம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தாள். டாக்டர், என் மனைவி எப்படி இருக்கா டாக்டர்? ஐசியூவில் இருந்து வெளியேறிய டாக்டரிடம் அழுகுரலில் கேட்டான் மகேஷ். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆக்சிடென்ட்ல சிதறிய சில கண்ணாடி துண்டுகள் அவங்களுடைய விழித்திரையை பலமாக கிழிச்சிருக்கு. அவங்களுக்கு பார்வை வர வாய்ப்பு இல்லை என்றார் டாக்டர். ஐயோ டாக்டர், மகாவுக்கு கண் பார்வை கிடைக்க ஒன்றுமே பண்ண முடியாதா என கதறினான். ஒரு வழி இருக்கு. இறந்தவங்க யாரோட கண்ணையாவது அவங்களுக்கு உடனே பொருத்துனா பார்வை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நாங்கள் ஐ கேரில் சொல்லியிருக்கோம். நீங்களும் உங்கள் சைடில் ட்ரை பண்ணி பாருங்க என்றார். என்று சொல்லிவிட்டு நடந்த டாக்டரையே கலங்கும் கண்களோடு பார்த்து கொண்டிருந்த மகேஷின் செல்போன் அப்போது சினுங்கியது. மரகதம் இருக்கும் ஹோன் நம்பர் தான் திரையில் வர, நானே கடுப்பில் இருக்கேன், இந்த கிழவி வேற பேரனை பார்க்கணும் பேசணும்னு உயிரை வாங்குது. ச்சே, சனியை கை கழுவி விட்டாலும் நம்மளை விடாது போல என்று முணுமுணுத்து கொண்டே மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்தான் மகேஷ். 1 மணி நேரம் கழித்து டாக்டர் வேகமாக மகேஷிடம் வந்து, Mahesh, you are so lucky. உங்கள் மனைவிக்கு கண் கிடச்சிருச்சு. இப்போவே ஆப்ரேஷன் செஞ்சிடலாம். நீங்கள் நர்ஸ்கிட்ட கேட்டு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடுங்க என்றார். ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி. டாக்டரின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டான் மகேஷ். 3 மணி நேரம் கழித்து ஆப்ரேஷன் தியேட்டரிலிருந்து வெளியே வந்தார் டாக்டர். டாக்டர், என் மனைவி இப்போ எப்படி இருக்கா? ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது மகேஷ். இன்னும் 7 நாள் கழித்து கட்டை பிரிச்சிடலாம். அவங்க மயக்கம் தெளிஞ்ச 2 மணி நேரமாகும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் அவங்கள பாருங்க என்றார். மகா மயக்கம் தெளிந்து கட்டிலில் படுத்திருந்தாள். அப்போது மகேஷ் அவன் அருகில் வந்து உட்கார்ந்தான். மகா, உனக்கு ஒன்றுமில்லை மகா, நிச்சயம் உனக்கு பார்வை திரும்பிடுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு என்றான். நாம் அத்தையை தனியாக தவிக்க விட்ட பாவமோ என்னமோ இப்படி நடந்துருச்சு என்றாள். திரும்ப அவங்கள கூப்பிட்டுட்டு வந்துருங்க, நம்ம கூடவே வச்சுக்கலாம். நான் கட்டு பிரித்து முதல்ல பார்க்குறது அவங்க முகமாக தான் இருக்கணும் என்றாள் மகா. சரி மகா, காலையிலேயே அம்மா ஃபோன் பண்ணாங்க.
சண்டே நான் அவங்கள பார்க்க போன போது பேர குழந்தைகளை பார்க்கணுன்னு போல் இருக்குதுன்னு கேட்டாங்க. அதுக்கு தான் ஃபோன் பண்ணி தொல்லை கொடுக்குறாங்கன்னு நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இதோ இப்போவே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கிளம்பி ரெடியாக இருக்க சொல்கிறேன் மகா. மகேஷ் ஹோமுக்கு ஃபோன் பண்ண மறுமுனையில் அழைப்பு ஏற்கப்பட்டது. ஹலோ மேடம், நான் மரகதம் அம்மாவோட மகன் பேசுகிறேன். அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே, படித்தவங்க தானே நீங்கள். காலையில் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. கடைசியாக மகனையும் பேரனையும் பார்க்கணுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணால் கட் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்களே. அவங்க மரணத்தோட போராடி உயிரையே விட்டுட்டாங்களே. அவங்க கடைசி ஆசையை கூட நிறைவேற்றாத நீங்கள்லாம் என்ன மனுஷங்க? அப்புறம் ஒரு விஷயம், எங்கள் ஹோமில் யாராச்சும் இறந்துட்டா அவங்க கண்களை தானம் கொடுக்கறது பழக்கம். உங்களோட ஃபோன் நம்பரை உங்களுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுக்கலை. அதனால் நாங்களே முடிவு பண்ணி கண் தானத்தை கொடுத்துட்டோம். உங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது உங்களை பார்க்க ஆசைப்பட்டாங்க. அவங்க கண் இப்போது சுகம் ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடிக்கு வச்சுருக்காங்க. ஒரு வாரம் கழித்து தான் அவங்க கண்ணையாவது போய் பாருங்கள், அவங்க ஆத்மா நிம்மதியாகும் என்றான். ஃபோனை காதிலிருந்து தரையில் தவறவிட்டு அம்மா என அழுதபடியே ஓடி மருத்துவமனையின் அறிக்கையை தேடி பிடித்து பார்த்தான். அதிர்ந்து போனான். அவள் மனைவி மகாவிற்கு கண்தானம் கொடுத்தவரே என்னும் அறிக்கையில் மரகதம் என்று பெயர் இருந்தது. இறந்த பின்பும் நம்மை வாழ வைப்பது நம் அன்னை மட்டுமே. சீக்கிரமா நானா உங்க அம்மானு முடிவெடுங்கன்னு மாமியாரை முதியோர் இல்லத்தில் சேர்க்க சொல்லி சண்டை போட்ட மருமகளுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றியும் மகனுக்கு நடந்த ஒரு பரிதாப நிலையை பற்றியும் இந்த வீடியோ உங்களுக்கு புரிய வச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல தகவலை அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.